शुक्लाम्बरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। सदाशिवसमारम्भां शङ्कराचार्यमध्यमाम् अस्मदाचार्यपर्यन्तं वन्दे गुरुपरम्पराम्। अरुणां करुणातरङ्गिताक्षीं धृतपाशाङ्कुशपुष्पबाणचापाम् अनिमादिभिरावृधामयोगैः अहं विद्येव विभावये भवानीम्। अधिमधुरचापहस्तामपरिमितमोदबाणसौभाग्याम् अरुणाम् अतिशयकरुणाम् अभिनवकुलसुन्दरीं वन्दे भूतनाथं महादेवं सर्वलोकमहेश्वरं पूर्णापुष्कलासहितं வந்தேகம் ஹரிஹராத்மஜம். நேத்துக்கு ரொம்ப விசேஷமான சுவாமி வந்து சிம்ஹதமிஷ்டங்கிற ஒரு அசுரனை சம்ஹாரம் எப்படி பண்ணினார் அப்படிங்கிறத நம்ம சிந்தனை பண்ணினோம். அது மாதிரி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டாக்க, மகாகேதுங்கிற அசுரனை சுவாமி எப்படி சம்ஹாரம் பண்ண போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம சிந்தனை பண்ண போகிறோம். இன்றைக்கும் நாளைக்கும் 2 நாளைக்கு இந்த சரித்திரம் தான் நமக்கு. துஷ்ட நிகிரகமும் ரொம்ப விசேஷம்தான். லோகத்தில் துஷ்ட நிகிரக சரித்திரத்தை யாரெல்லாம் கேட்கிறாளோ அவளுக்கு எந்த விதமான ஒரு கஷ்டமுமே வரவே வராது அப்படின்னு சொல்லுவா. சுவாமி வந்து பூமியில் அவதாரம் பண்ணி நமக்கு ஒரு கஷ்டம்னு வரும்பொழுது அந்த கஷ்டத்தை தீர்த்து வைக்கக்கூடியதான பரம கருணாமூர்த்தியாக பகவான் தான் இருக்கார். அவரே தான் அனுகிரக பிரதான மூர்த்தியாக இருக்கார். நமக்கு என்ன வரம் வேணுமோ அந்த வரத்தை எல்லாம் கொடுக்கக்கூடியதான கருணாமூர்த்தியும் அவர் தான். கெட்டது யாராவது பண்ணினான்னு சொன்னாக்க அந்த கெட்டதை அழித்து அனுகிரகம் பண்ணக்கூடியவரும் அவரே தான். அவரே தான் அனுகிரகமும் பண்ணக்கூடியவர், அவரே தான் அழிக்கவும் கூடியவர். எல்லாமே அந்த பிரம்மஸ்வரூபமான மகாசாஸ்தா மாத்திரம்தான். பூர்வத்தில் மகாகேது அப்படிங்கிற அசுரன் இருந்தானா. அவன் என்ன பண்ணினான்னு கேட்டாக்க அவனுக்கு விசித்திரமான ஒரு ஐடியா வந்தது. என்ன எப்பேற்பட்ட ஒரு ஐடியான்னு கேட்டால் எந்த அசுரனும் இந்த மாதிரி யோசிச்சதே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு யோசனை அவன் யோசிச்சானா. என்ன பண்ணினானா, தேவர்கள்லாம் இவ்வளவு பராக்கிரமமா இருக்காளே, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டாக்க பூலோகத்துல ஸ்வாஹா அப்படின்னு ஸ்வாஹாகாரம் கொடுத்து அவிர்வாகத்தை கொடுக்குறோம் இல்லையா, அந்த அவிர்வாகத்தினுடைய காரணத்தினால தான் தேவர்கள்லாம் இவ்வளவு பராக்கிரமத்தோட இருக்கா, தேவர்களுக்கெல்லாம் அதனால தான் சக்தி வருது. பூமியில பண்ணக்கூடிய யஜ்ஞங்களும் யாகங்களும் ஹோமங்களும் தான் தேவர்களுடைய சக்திக்கு காரணம். அந்த மாதிரி அதனால தான் அவன் அதுக்கு சக்தி இருக்கு. இந்த யாகங்களையும் யஜ்ஞங்களையும் நிறுத்தினோன்னு சொன்னாக்க தேவர்களுக்கு சக்தி குறைஞ்சு போயிடும். அப்படி குறைஞ்சு போயிடுத்துனா நம்ம சுலபமாக தேவலோகத்தை எல்லாம் ஜெயிக்கலாங்கிற எண்ணம் இந்த அசுரனுக்கு வந்தது, மகாகேதுவிற்கு. அவன் என்ன அதனால என்ன பண்ணினானா, பூலோகத்துல வேதமே இருக்கக்கூடாது, வேத மந்திரங்களை யாரெல்லாம் சொல்றாலோ அவ அத்தனை பேரையும் சிறையில் அடைச்சிடணுங்கிற எண்ணம் வந்துதான். அவன் பார்த்தானா லோகத்துல முழுக்க இருக்கக்கூடியதான எங்கெங்கெல்லாம் அந்த அசுரனுடைய ராஜ்யங்கள் இருக்கோ அந்தந்த இடத்துல யாரெல்லாம் வேதம் சொல்லக்கூடியவர்களோ வேதவித்தா இருக்கக்கூடியவர்களோ அவர்கள் எல்லாரையும் சிறையில கொண்டு அடைச்சுட்டான்.
நீங்க இனிமே வேதமே சொல்லப்படாது அப்படின்னு சிறையில கொண்டு அடைச்சுட்டான். பூமி முழுக்க யஜ்யங்களும் யாகங்களும் எங்கேயும் நடக்கவே இல்லை, அவிர்வாகம் கொடுக்கவே இல்லை. சுவாமி ரொம்ப அழகா ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கார். இந்த பகவான் தேவர்களையும் மனுஷர்களையும் இன்டர்ரிலேட் பண்ணியே சுவாமி வச்சிருக்கார். மனுஷாலான நமக்கு எது சாப்பாடுன்னு கேட்டாக்க பூமியில விளையக்கூடிய அரிசி, பருப்பு, தானியங்கள் தான் நமக்கு சாப்பாடு. அது எப்படி விளையிறது? மழை பொழிஞ்சாதான் விளையும். அந்த மழை வந்து பொழியும் பொழுது அந்த மண்ணுல அதுலேருந்து விளையிறது தானியங்கள் எல்லாம். அந்த தானியங்களுக்கு மழை பெய்யறதுக்கு யாரு காரணம்? சாட்சாத் வருண பகவான் தான், தேவர்கள் தான். அப்போ தேவர்களுக்கு இங்கிருந்து அவிர்வாகம் போகலேன்னு சொன்னாக்க அவளுக்கு சக்தி கிடையாது, அவளால் மழையை பொழிய வைக்க முடியாது. மழை பொழியலைன்னா பூமியில யஜ்ஞங்கள் நடக்காது. நம்முடைய குழந்தைகள் மாறுதான் மற்றவாளையும் நினைக்கணுங்கிறது தான் ராஜ நீதியில முதல் நீதியே. அந்த சோமபாலன்கிற ராஜா என்ன பண்ணினான்னா அதே மாதிரியே அவனும் என்ன பண்ணினா தன்னுடைய மக்கள் மாதிரியே தன்னுடையதான நாட்டு மக்களையும் நேசிச்சா. ஆனாலும் நேசிக்கதான் முடிஞ்சதே தவிர்த்து அவனுக்கு புத்திர பாக்கியமே ரொம்ப காலமா இல்லவே இல்லை. புத்திர பாக்கியமே அவனுக்கு இல்லை. மனசு முழுக்க அவனுக்கு அவ்வளவு வருத்தம். என்னடா அது, நம்ம இத்தனை தூரம் எங்கள் நம்ம குழந்தைகள் மாதிரியே நம்ம நினைக்கிறோம் நம்ம நாட்டு மக்களை, ஆனா நமக்கு ஒரு புத்திர பாக்கியத்தை இந்த சுவாமி கொடுக்கலையே, இது எதனால, நம்ம என்ன பாவம் பண்ணினோம் ஒண்ணுமே தெரியலையேன்னு ராஜா யோசிச்சுன்னு ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டே இருக்கான். சரி, சுவாமி நினைச்சாருன்னா அதுல ஏதான ஒரு காரணம் இருக்கும், இல்லாம இருக்காது. நமக்கு ஒரு கஷ்டம் வந்ததுன்னு சொன்னாக்க அது நிச்சயம் பூர்வ ஜென்மால பண்ண கர்மாதான் காரணம், வேற எதுவுமே கிடையவே கிடையாது. நம்ம படக்கூடிய கஷ்டங்கள் ஆகட்டும், புண்ணியங்கள் ஆகட்டும், சுகங்கள் ஆகட்டும், எல்லாத்துக்குமே பூர்வ ஜென்மால பண்ண புண்ணிய பாபங்கள் தான் காரணம். பூர்வ ஜென்மால புண்ணியம் பண்ணியிருந்தோம்னு சொன்னாக்க இந்த ஜென்மால நமக்கு என்ன கிடைக்கிறது? நல்லது நடக்கிறது. பூர்வ ஜென்மால பாபம் பண்ணினாக்க இந்த ஜென்மால கெட்டது நடக்கிறது. நம்ம புண்ணியம் மாத்திரம் பண்ணியிருந்தோம்னா தேவர்களா போயிருப்போம், பாபம் மாத்திரம் பண்ணா அசுரர்களா போயிருப்போம். ரெண்டுமே கலந்து பண்ணதுனால மனுஷாலா பூமியில பிறந்திருக்கோம். மிஸ்ரம்னு பேர் இந்த பூமிக்கு, மிஸ்ரலோகம், மிக்சர்னு நம்ம சொல்றோம் சாப்பிட்ற விஷயத்தை. இந்த ராஜா என்ன பண்ணினானாக்க இவனும் சோமபாலனும் என்ன பண்ணா இயல்பாவே கருணையோட கூடினவனா இருந்தாலும் கூட மக்களை காப்பாத்தணுங்கிற எண்ணத்தோட துஷ்ட மிருகங்களை அழிக்கிறதுக்கு காட்டுக்கு போனானா. ஒரு குதிரை மேல ஏறிக்கொண்டு ரொம்ப ஆவேசமா காட்டுக்கு போறான். சைன்யங்கள் எல்லாம் அவனை பின்தொடர்றா. எல்லா சைன்யங்களும் அவன் பின்னாடி போறாளா. சிங்கம், புலி, கரடி எதெல்லாம் கண்ணில் தென்படுறதோ அது எல்லாத்தையும் வேட்டையாடிண்டே காட்டுக்குள்ள போயிட்டான். ரொம்பவும் தாகமா இருக்கு. தண்ணியை தேடி படைகளை விட்டு பிரிஞ்சு தனியா இவன் போயிட்டான். படைகள்லாம் ஒரு பக்கம் நிற்கிறது, இவன் தனியா போயிட்டான். படைகளை விட்டுட்டு தனியா போனா ஒரு காட்டாறு இருக்கு. குதிரையை மரத்துல இறக்கி கட்டிட்டு காட்டாறு நடந்து போறான். காட்டாறு எப்போ வெள்ளம் வரும், எப்போ சாதாரணமா இருக்கும்னு சொல்லவே முடியாது. காவேரியில இப்ப ஜலமே இல்லை. முன்னாடி எல்லாம் எப்போ ஜலம் வரும்னே சொல்ல முடியாது. ஜலம் வருதும்பா அப்படி வெள்ளமா அடிச்சுண்டு போகுமா. அது சாதாரண நதிக்கே எப்படின்னா காட்டாரை பத்தி கேட்கணுங்கிற அவசியமே கிடையாது. ராஜா இறங்கிட்டான் குளத்துல, வெள்ளம் அப்படி அடிச்சுண்டு போயிடுத்து அவனை, அந்த சோமபாலன் அடிச்சுண்டு போயிடுத்து. ரொம்ப தூரம் தாண்டி என்ன பண்ணினான்னு கேட்டாக்க எப்படி ரொம்பவும் கஷ்டப்பட்டு கரை கடந்து போய் நிற்கிறா. ஒரு 4 குழந்தைகள் அந்த இடத்துல விளையாடின்னு இருக்காளா. அவ கிட்ட கேட்கறானா இந்த ராஜா, குழந்தை இந்த இடத்துக்கு தப்பி தவறி நான் வந்துட்டேன், திரும்ப எப்படி போறதுன்னு எனக்கு ஒன்றும் வழி தெரியல, உங்க எப்படியான இதுக்கு வெளியில போகிறதுக்கு வழியை சொல்லு அப்படின்னு அந்த அங்க இருக்கிற குழந்தைகளை பார்த்து இந்த ராஜா கேட்கலாம். குழந்தைகள் பார்த்தாலாம் ஒத்தத்திற்கும் 6 வயசு 7 வயசுக்கு மீறி இருக்காது, எல்லாம் சின்ன சின்ன குழந்தைகள் தான். அவ சொன்னாலாம், நீங்க ஏன் சுவாமி கஷ்டப்படுறேல், முதல்ல எங்க வீட்டுக்கு வாங்கோ, எங்க வீட்டுல தகப்பனார் இருக்கார், அவருக்கு எல்லாமே தெரியும், அவர் சொல்ல முதல்ல ஆத்துக்கு வந்து சாப்பிட்டுட்டு மற்ற விஷயங்கள்லாம் பேசதான்னு குழந்தைகள் சொன்னாலாம். இந்த காலத்துல குழந்தைகள்லாம் ஆத்துக்கு யாரானு வந்தாலும் நீங்க எப்போ போறேன்னு கேட்கறா. முதல் வார்த்தையே அதை கேட்கறா. அந்த மாதிரி இருக்கப்படாது. குழந்தைகளுக்கு அதிதிகள் வந்தா உபச்சாரம் பண்ணணும். அவளுக்கு கெஸ்ட் யாரானு வந்தானா அவ சந்தோஷப்படும்படியா பண்ணிக்கொண்டு இங்க இருங்கோ தங்குங்கோன்னு சொல்லணும், எப்ப போறேன்னு கேட்கப்படாதுங்கிறத பெத்தவாதான் முதல்ல குழந்தைகளுக்கும் சொல்லித்தரணும். அந்த கால பரியந்தம் நம்ம பாரம்பரியமே அதிதி தேவோபவா. வீட்டுக்கு யாரு வந்தாலும் அவ தெய்வத்துக்கு சமமாதான் பாவனை பண்ற வழக்கம் நம்ம சம்பிரதாயம் முழுக்க அப்படிதான் இருந்துட்டு இந்த காலம் வரைக்கும் இருந்துன்னு வந்திருக்கா முன்னோர்கள் எல்லாருமே. அவன் என்ன பண்ணினான்னு கேட்டா, குழந்தை இவ்வளவு புத்தி கூர்மையோடு இருக்கிற குழந்தைகளை நான் பார்த்ததே கிடையாதே, ரொம்ப ஆச்சரியமா இருக்கேதுன்னு மனசுல நினைச்சுன்னு சரின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகள்லாம் ராஜாவை அழைச்சுண்டு போறான். பெரிய ராஜாவும் அவன் அழைச்சுண்டு போறா. ஒரு குடிசைக்குள்ள பிப்ரநந்தன்னு ஒரு அந்தணன் இருக்கார். அவருடைய குழந்தைகள் தான் இவ அங்க விளையாடின்னு இருக்கக்கூடியவாள்லாம் அவருடைய குழந்தைகள் தான். யாரோ முகத்தை பார்த்தாலே தெரியும் ஒருத்தர் எப்பேற்பட்டவருங்கிறது. அந்த ராஜான்னு பார்த்தாலே தெரியறது அந்த ராஜாங்கிறது. நீங்க பெரிய ராஜா மாதிரி இருக்கே, எப்படி இந்த இடத்துக்கு வந்தேள், இந்த இடத்துல அசுரர்களும் நெருங்க முடியாத இடம் இது, அந்த அதனாலதான் தைரியமா நாங்க இங்க வசிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்க எப்படி வந்திருக்க முடியும், எனக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையே, முதல்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு அர்க்கியம் கொடுத்து பாத்தியம் கொடுத்து ஆச்சமனியங்கள்லாம் பண்ணி வச்சு அவனுக்கு வயிறார முதல்ல உணவை பரிமாறி அவன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்கிறார் அவர். ராஜா சொல்றானா, சுவாமின்னு நான் பெரிய ராஜா, நான் வந்து ஒரு பட்டணத்தையே ஆண்டு கொண்டு இருக்கக்கூடியவன், மகாதேவ பட்டணம்னு பேரு, அந்த பட்டணத்தையே ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய ராஜா வேட்டையாடுறதுக்காக இந்த வனத்துல வந்தேன். வனத்துல வரும்பொழுது என்ன ஆயிடுத்துன்னா வழி தவறி போய் ஒரு காட்டாறுல அடிச்சுண்டு போய் இந்த இடத்துல வந்தேன், அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்தேன்னு செய்திகளை எல்லாரையும் சொல்றானா. அப்போ அங்க 2 வயசுல ஒரு குழந்தை விளையாடின்னு இருக்கு அவளுடைய வீட்டுல. இந்த ராஜா அந்த குழந்தைய பார்த்துட்டே இருக்கா. அந்த குழந்தைய பார்த்த உடனே இவனை அறியாம அந்த குழந்தை மேல அபரிமிதமான ஒரு பாசம், காரணமே தெரியாம நம்மள சில பேருக்கு ஒருத்தரை பார்த்தா அன்பு வரும், அது எதனாலன்னு சொல்லி ரீசனே அதுக்கு கிடையாது. அந்த மாதிரி அந்த ராஜாக்கு என்ன ஆச்சுன்னு கேட்டாக்க அந்த குழந்தை மேல அபரிமிதமான ஒரு பாசம், இந்த குழந்தை நம்ம குழந்தையா இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு அந்த ராஜா மனசுல நினைச்சுண்டானா. அந்த அந்தணர்கிட்ட கேட்டானா, என்ன கேட்டானா, சுவாமி எனக்கு புத்திர பாக்கியமே இல்லை, என் மனைவியும் நானும் போகாத க்ஷேத்திரம் கிடையாது, போகாத கோவில் கிடையாது, இந்த குழந்தைய எனக்கு கொடுத்துடுங்கோளேன்னு கேட்கறான் அந்த ராஜா. அவ என்ன சொல்ல முடியும், உன் குழந்தைய குடுன்னு தகப்பனார்கிட்ட போய் கேட்டாக்க அவர் என்ன சொல்லுவார், அவர் என்ன சொல்றதுன்னு தெரியல. அதித்தியா யாரு வந்து அவ என்ன கேட்டாலும் கொடுத்தாகணும் அப்படிங்கிறது விதி. அந்த ராஜாக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல, அந்த அந்தனருக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியல, தெரியாத அவன் கேட்டுட்டான். அவர் பார்த்தார், அப்பா நீ கேட்டது ரொம்ப விசித்திரமா இருக்கு, எங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்கு, இது சாஸ்தாவினுடைய அபிப்பிராயம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னாக்க யாருமே ஒரு தகப்பனார் தாயார்கிட்ட போய் உன் குழந்தைய கூட இது வரைக்கும் ஒருத்தரும் கேட்ட மாதிரி எனக்கு தெரியல, நீ கேட்டுட்டே கொடுக்காம நான் இருக்கப்படாது, இதுக்கு மேல அந்த சாஸ்தா என்ன நினைக்கிறாரோ அதை தவிர்த்து வேற ஒன்றும் கிடையாது. அவரை மனசுல ஸ்மரிச்சு கொண்டு வியாக்ராரூடம் ரக்த நேத்திரம் ஸ்வர்ணமாலா விபூஷிதம் வீரபட்டதரம் தேவம் வந்தேகம் சம்புநந்தனம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறார். வியாக்ராரூடம் புலிவாகனத்துல வீற்று கொண்டு இருக்கக்கூடியவரும், ரக்த நேத்திரம் தாமரப்பூ இதழ் மாது சக்கச்சவேலு கண்களை உடையவரும், ஸ்வர்ணமாலா விபூஷிதம் அழகிய ஸ்வர்ணத்தாலான மாலைகள் அணிந்து கொண்டிருக்கக்கூடியவரும், வீரபட்டதரம் யோகபட்டம் வீரபட்டம்னு உண்டு, அதுல வீரபட்டத்தை தரிச்சு கொண்டிருக்கக்கூடியவரும், கோரம் அசுரர்களுக்கு கோரமானவருமான மகாசாஸ்தாவையே ஸ்மரிக்கன் அவர் பரமசிவனுடைய குமாரன்னு மனசுல ஸ்மரிச்சு கொண்டு, சாஸ்தாமே உம்முடைய பிரேரணையாலேயே உம்முடைய அனுகிரகத்தாலேயே நான் என்னுடைய குழந்தைய இந்த ராஜாக்கு தத்தம் பண்ணி கொடுக்கிறேன், இனிமே என் குழந்தையோட கூடி இருந்து காப்பாற்ற வேண்டியது உம்முடைய பொறுப்புன்னு சாஸ்தாவை பிரார்த்தனை பண்ணி கொண்டு ராஜாவையும், தகப்பனாருக்கு கடைசி குழந்தை மேல பிரியம் ஜாஸ்தி எப்பொழுதுமே, அவர் சொன்னாரா என்னுடைய கண்மையை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், நீங்க தான் இந்த குழந்தைய ரட்சிக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறா. ராஜா சொன்னா நீங்க ஒன்றும் கவலையே பட வேண்டாம் சுவாமின்னு, இந்த குழந்தைய இனிமே என் குழந்தை, இவனை நான் அரசனாக்கி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு தன் தேசத்துக்கு திரும்பி போறா. இந்த குழந்தை தான் நாளைக்கு அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ண போறான்.